முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி எண்பத்தி ஒன்று. தலைப்பு: போரே விருப்பம் என்ற சகாதேவன். I desire war, said Sahadeva. Udyoga Parva section eighty-one, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் பத்து. இந்த பதிவின் சுருக்கம்: கௌரவர்களே பாண்டவர்களிடம் சமாதானம் கோரினால் அதற்கு உடன்படக்கூடாது என்றும், திரௌபதியை அவமதித்த துரியோதனன் நிச்சயம் கொல்லப்பட வேண்டும் என்றும், பாண்டவர்கள் அனைவரும் அறம் சார்ந்திருந்தாலும் இக்காரியத்திற்காக அந்த அறத்தை துறந்து தான் துரியோதனனுடன் போரிட விரும்புவ விரும்புவதாகவும் கிருஷ்ணனிடம் சொல்வது. சாத்யகி சகாதேவன் சொன்னதை ஆமோதித்து கிருஷ்ணனிடம் பேசியது. இதை கேட்ட போர் வீரர்கள் அனைவரும் ஆர்ப்பரித்து போருக்கான தங்கள் ஆவலை வெளிப்படுத்த தொடங்கியது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி எண்பத்தி ஒன்று, போரே விருப்பம் என்ற சகாதேவன் இப்பதிவிற்குள் நுழைவோம். சகாதேவன் கிருஷ்ணனிடம் சொன்னான், உண்மையில் மன்னன் யுதிஷ்டர் சொன்னது நிலைத்த அறமாகும். ஆனால் ஓ எதிரிகளை தண்டிப்பவரே கிருஷ்ணரே, போர் நிச்சயம் நடக்கும் வண்ணம் நீர் செயல்பட வேண்டும். கௌரவர்களே பாண்டவர்களிடம் சமாதானம் கொள்ள விரும்பினாலும், ஓ தாசார்ஹ குலத்தவரே கிருஷ்ணரே, அவர்களுடன் போர் ஏற்படும்படி அவர்களை தூண்டுவீராக. ஓ கிருஷ்ணரே, சபைக்கு மத்தியில் பாஞ்சால இளவரசி திரௌபதி அந்த அவல நிலையில் கொண்டு வரப்பட்டதை கண்ட பிறகும் சுயோதனன் அந்த துரியோதனன் கொல்லப்படாமல் எனது கோபம் எப்படி தணியும்? ஓ கிருஷ்ணா, பீமர், அர்ஜுனர், நீதிமானான மன்னன் யுதிஷ்டர் ஆகியோர் அறம் சார்ந்த மனநிலையை கொள்வதாக இருந்தாலும் அறத்தை துறக்கும் நான் போர்க்களத்தில் துரியோதனனுடன் மோத விரும்புகிறேன் என்றான் சகாதேவன். அப்போது சாத்யகி கிருஷ்ணனிடம் சொன்னான், ஓ வலிய கரங்கள் கொண்டவரே கிருஷ்ணரே, உயர் ஆன்மா கொண்ட சகாதேவர் உண்மையையே பேசியிருக்கிறார். நான் துரியோதனிடம் கொண்டுள்ள கோபம் அவனது மரணத்தால் மட்டுமே தணியும். கந்தலுடையும் மான்தோலும் உடுத்தி பாண்டவர்கள் துயர் நிறைந்த நிலையில் காட்டில் இருப்பதை கண்டபோது நீரும் சினம் கொண்டீர் என்பது உமக்கு நினைவில்லையா? எனவே ஓ மனிதர்களில் முதன்மையானவரே கிருஷ்ணரே, போரில் கடுமையானவரான மாத்ரியின் வீரமகன் சகாதேவர் சொன்னதே இங்கு கூடியிருக்கும் வீரர்கள் அனைவரின் ஒருமனம ஒருமனதான கொள்கையாக இருக்கிறது என்றான் சாத்யகி. வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார், உயர் ஆன்ம யுயுதனின் இவ்வார்த்தைகளால் அங்கே கூடியிருக்கும் வீரர்கள் அனைவரும் சிங்கம் போல கர்ஜித்தனர். மேலும் அந்த வீரர்கள் அனைவரும் சாத்யகியின் வார்த்தைகளை உயர்வாக மெச்சி அவனை அந்த சாத்யகியை புகழ்ந்து அருமை அருமை என்றனர். போரிடும் ஆவலால் அவர்கள் அனைவரும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தத் தொடங்கினர். இத்துடன் Udyoga Parva பகுதி எண்பத்தி ஒன்று போரே விருப்பம் என்ற சகாதேவன் இப்பதிவு நிறைவுற்றது.